சுருக்கு பை நேயர்களுக்கு வணக்கத்துடன் வைதேகி. வந்தியத்தேவன் பொன்னி நதி பார்க்க புறப்பட்ட மாதிரி நாங்கள் புறப்பட்டுட்டோம் எங்கள் குழுவுடன். நாங்கள் பொன்னி நதியை பார்க்க, பொண்ணு காவேரி தாயை பார்க்க கிளம்புனோம். இந்த பதினெட்டு ஆடி பதினெட்டுலாம் தண்ணி நிறைய பெருக்கு ஓடுது, ஓடும். அப்போ பார்க்க அழகாக இருக்கும், நல்லா குளிக்கலாம். நல்லா தண்ணி இப்போ திறந்து விட்டுருக்குறாங்க. அதனால் நாங்கள் போகிற வழியெல்லாம் வந்தியத்தேவன் எப்படி பார்த்துட்டே போனானோ அதே மாதிரி அந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டே போனோம். நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாள் வெளியே போயிட்டு வந்தாலே அவ்வளோ மன நிம்மதியாக இருக்குது. ஏதோ ஒரு இடத்துக்கு நாலு பேராக சேர்ந்து ப ரொம்ப தூரம் பயணம் இல்லாமல், நீண்ட தூரம் பயணம் இல்லாமல், பக்கத்தில் இருந்தால் கூட அன்றைக்கி ஒரு நாள் வெளியே போயிட்டு வந்தால் மனசும் உடலும் நல்ல உற்சாகமாகுது. இதே எல்லாம் ஒரு ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களேன். இது காசு பணம்லாம் அதிகம் தேவையில்லை. ஆள் பக்கத்தில் எல்லாம் குரூப்பாக ஒரு நாள் வெளியே போயிட்டு வந்தாலே போதும். அதை மாதிரி நாங்கள் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதுதான் சொல்கிறேன். இந்த கண்ணுக்கெட்டிய தூரம் வர சூப்பராக இருந்தது தண்ணி. இந்த ஆடி ஆடி ப பதினெட்டில் குள்ளார ஆடி பதினெட்டுக்கு தண்ணி பெருகி போகும். ஆடி மாதம் ஒரு தடவையாவது ஓடுற தண்ணியில் முங்கி குளித்தா ரொம்ப நல்லது.